என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வியாழக்கிழமை நாளைக்கு கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஈவினிங் ஆறு மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க, நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அதே போல் எம்எம்டிஏ காலனியில் இருக்க நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் நாளைக்கு ஏழு மணிக்கு ஆரம்பிப்பாங்க பிரார்த்தனை. எட்டு மணி வரைக்கும் சிறப்பாக நடைபெறும். எட்டரை மணிக்கு மேலே அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். சார் ரெண்டு இடத்துலையும் சிறப்பான அன்னதானத்தோடு இந்த பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகளை மட்டும் அனுப்பி வைங்க. அதே போல் இப்போ ஒரு வீடியோ பார்ப்பீங்க, சாய் சகோதரி ஒரு வேண்டுதலோட நம்ம அன்னதானத்துக்கு பத்து கிலோ அரிசி, பத்து கிலோ பருப்பு, பத்து லிட்ரு எண்ணெய் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணுமா, அவங்க விருப்பப்படி திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டியிருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னு வேண்டிக்கலாம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி நாம் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஒரு விஷயத்தை பேசணும் தயாராம். இந்த விஷயத்தை நான் பேசலாமா வேணாமா ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. ஆனாலும் நான் எந்த ஒரு விஷயம் பேசினாலும் அப்பா கிட்ட கேட்டுட்டு தான் பேசுறது. சாயப்பா இதில் பேசலாமா வேண்டாமா பேச சொல்லிட்டாரு. அதனால தான் இவ்வளவு தைரியமாக பேசலாம். ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் நம்ம அந்த தப்பு பண்ணுறோம். அது நம்ம தெரியாமல் தான் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். தெரியாமல் பண்ணுற தப்பை நாம் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சமீபத்தில் ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஷீரடிக்கு போயிட்டு வந்தாங்களாம். அவங்க அனுபவத்தெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க. சாயனா எனக்கு இப்படி போனேன் நல்லா இருந்தது, சாயனா இப்படி பாபாவை தரிசனம் பண்ண எல்லா நல்ல விஷயத்தெல்லாம் பேசுனாங்க. ஒரு விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க, சாய் எனக்கு உதி தான் நிறையா கிடைக்கல, நான் தரிசனம் போயிட்டு வரும்போது ரெண்டு மூணு பாக்கெட் தான் கிடச்சிது, இன்னும் எனக்கு நிறைய உதி தேவைப்படுது. உதினா ஒரு நாலஞ்சு பாக்கெட் எக்ஸ்ட்ரா தேவைன்னா நம்ம யாருக்காவது கொடுக்கலாம், இல்லை நமக்கே வீட்டில் வச்சுருந்து பொறுமையாக சாப்பிடலாம், இதோட நான் அடுத்த வருஷம் போவேன், ஒரு வருஷம் வரைக்கும் எனக்கு உதி பாக்கெட் தேவைப்படுமேன்னு கேட்டாங்க. நான் அதுக்கு ஒரு ஈஸியான வழி சொன்னேன். சாய்ராம், நீங்கள் கோயில் உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரீங்கள்ல, உள் வெளியே வரும்போது ஒரு அங்கே டொனேஷன் கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் நீங்கள் டொனேஷன் பண்ணுறீங்கன்னா ஐநூறு ஐநூறுரூவா பிரித்து ஒரு நாலு பேரில் அன்னதானம்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு ஐநூறுக்கு மூணு உதி பாக்கெட்லாம் தருவாங்க. அப்படி வாங்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு நாலுன்னா பன்னெண்டு பாக்கெட்டுக்கு மேலே வரும். நீங்கள் அப்படி வாங்கிக்க வேண்டியதானே, ஏன்னா அது உங்களுக்கு உதி பாக்கெட்டு நிறையா கிடைக்கும் சாய்ராம் அப்படின்னு சொன்னேன். நான் இந்த சொன்னோன்னா அவங்க சொன்ன பதில் தான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. என்ன சொல்கிறாங்கன்னா, சாய்ராம் நான் சீரடிக்கு போனால் அன்னதானத்துக்கெலாம் டொனேஷன் கொடுக்க மாட்டேன், கோயிலுக்கு நான் அன்னதானம் டொனேஷன் கொடுக்க மாட்டேன், அங்கே கொடுக்கறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் போனேன்னா நான் ஒரு பத்து பாக்கெட்டு சாப்பாடு அங்கே வாங்கி அங்கே ரோட்டில் உட்காந்துருப்பாங்கள்ல, அப்படி தான் நான் கொடுத்துட்டு வருவேன், நான் டொனேஷன் நான் கொடுக்க மாட்டேன் எப்பயுமே. உண்மையிலே இந்த பதில் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது.
காரணம் என்னென்னா, நானும் ஆரம்பத்தில் அந்த தவறை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்னோடய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஷீரடிக்கு ட்ரெயினில் போகும்போது சாய்ராம் நம்ம அன்னதானம் அங்கே ரெடி பண்ணி போடுவோன்னு சொல்லுவேன். நான் நாங்களே தயார் பண்ணி எடுத்துன்னு போய் துவாரகமாய் பக்கத்தில் வச்சு போடுவோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்றதை அப்பா எனக்கு அதுக்கப்புறமா தான் உணர்த்தினார். உண்மையிலே அதுக்கு தப்பு எவ்வளோ பெரிய தப்புன்றதை அப்பா எனக்கு உணர்த்தினார். அதுக்கப்புறமா நான் அதை போடவே இல்லை. நீங்கள் நான் அதுக்கப்புறம் பல முறை போயிட்டு நூறு நூற்றுக்கும் மேறு முறை போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த தப்பை நான் பண்ணவே இல்லை. ஏன்னா அப்பா என்கிட்ட சொன்னார், நான் அதை எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்பா எனக்கு மட்டும் தான் உணர்த்த, அந்த தவறை நீ செய்யாதடான்னு என்ன சொன்னார். அதனால தான் நான் செய்யலை. காரணம் என்னென்ன சாய்ராம், நாம் எல்லாருமே அப்பா கிட்டே போயிட்டு அப்பா கிட்ட தான் பிச்சை எடுக்க போகிறோம். அப்பா என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாம பிச்சை எடுக்க போகிறோம். அப்பாவை வணங்கி அவரோட ஆசீர்வாதத்தை பெற போகிறோம். அதுதானே உண்மை. நான் என்ன பண்ணேன், அந்த பணம் போடுறது கூட பாபாவை போகும்போது பாபாவை பார்க்க போகிறீங்களா, அப்பா கையில் காசு வச்சுருந்தீங்கன்னா போட்டு போங்க, எல்லாருக்கும் போட்டு போகலாம். ஆனால் போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறமா காசு போடக்கூடாது. ஏன்னா நாம் அப்பா கிட்டேருந்து வாங்கின்னு வர்றதை நாம தான் வச்சுக்கணும். அப்படி தான தர்மம் பண்ணணும்னா நீங்கள் நம்ம வசிக்கிற இடத்துல பண்ணணும். இப்போ நான் சென்னையில் வசிக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு கொடுக்கலாம். நான் ஷீரடியில் தான் போய் அங்கே இருக்கிறவங்கள தான் வாங்கி கொடுப்பேன்றது மிகப்பெரிய தவறு. நல்லா புரிஞ்சுக்குங்க, அது உண்மையிலே பெரிய தவறு அது. ஏன்னா ஷீரடியில் ஒருத்தர் தான் அன்னதானம் பண்ணணும், நமது சத்குரு மட்டும்தான் அன்னதானம் பண்ணணும். நீங்கள் அன்னதானத்துக்கு போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அன்னதான கூடம் போய் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஐயாயிரம், ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு வேலைக்கு ஐயாயிரம் பேர் ஒரு டைமிங்கில் உட்காரலாம். வியாழக்கிழமெலாம் நீங்கள் போனீங்கன்னா உக்காந்துக்கினே இருப்பாங்க. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிப்பாங்க, இரவு பத்து மணி வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கினே இருப்பாங்க, லைனாக போட்டுன்னு இருப்பாங்க. நம்ம இங்கேயும் சரி, நம்ம துவாரகமாயிலையும் சரி, வாரம் ஒரு முறை போடுறதுக்கே எனக்கு தலை ஆடி போயிடுது. ஏன்னா அதை ரெடி பண்ணி எவ்வளோ பணம் தேவைப்படுது. ஏன்னா இங்கே ரெடி பண்ணணும், அங்கே ரெடி பண்ணணும், அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், இப்படி ஏராளமான செலவுகள் வந்துக்கினே இருக்கும். ஆனால் அதை நான் அந்த இந்த வாரம் அன்னதானம் பண்ணுறதுக்குள்ளே அடுத்த வாரத்துக்கு நான் யோசனை பண்ணணும். இப்படி யோசனை பண்ணி ஒவ்வொரு முறையும் ரெண்டு இடத்துல அன்னதானம் தொடர்ந்து நிற்காமல் நடந்து கொண்டே இருக்குன்னா நிறைய உழைப்பு, பல பேரோட ஆதரவு. இதே போல தான் நமது சீரடி இப்போ சாய்பாபா ஆலயத்திலும் நடக்குது. யோசனை பண்ணி பாருங்களேன், அந்த அன்னதானத்தில் நம்மளோட பங்கு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அப்பா போடுறார் சார், அப்பா பிச்சை எடுத்தார்ல, அவர் வந்து அவர் காசை போட்டு பண்ணவே இல்லை, அவர் காசை போட்டு பண்ணவே இல்லை. பிச்சை எடுத்துன்னு வர சாப்பாடை பிசைஞ்சு இல்லை அந்த க பணத்தை பருப்பு வாங்கி அதை தான் செஞ்சார். இப்படி தான் நாம் சீரடிக்கு போனாலும் சரி, நாம் அவருடைய அன்னதானத்தை சாப்பிட்டு வாங்க, நாம் போய் அங்கே போடக்கூடாது.
பணமாக கொடுக்கலாம். யாருக்காவது அங்கே ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு சில்லறை காசு கொடுத்துருக்காங்க, ஏன்னா வேண்டுதல் இருக்கும், பணம் கொடுத்துட்டு வந்தவங்க. அப்படி அன்னதானம் வாங்கி பண்ணணும்னா தயவு செஞ்சு நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு போயிடுங்க. கடவுளை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிட்டு போயிடுங்க. வாங்கியே தரணும்னு முடிவு பண்ணிங்கன்னா சாமி கும்பிட போகிறோம்ல, தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கடவுள் ஒருத்தர் தான் அங்கே அன்னதானம் பண்ணணும், அதுதான் உண்மை. அதே கேள்வி கேட்குறேன், நீங்கள் திருப்பதி போயிருப்பீங்க, திருப்பதியில் போய் அந்த மாதிரி அன்னதானம் பண்ணுவீங்களா? இல்லை வேறு ஏதாவது கோயிலுக்கு போய் நாங்கள் அங்கே அன்னதானம் பண்ண தனியாக அன்னதானம் பண்ணுறோன்னு சொல்லி பண்ணுவீங்களா? பண்ண மாட்டாங்க நிறைய பேர். ஷிரடியில் தான் இந்த தவறை நிறைய பேர் பண்ணுறோம். தயவு செய்து அப்படி பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டு இருந்தீங்கன்னா பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நீங்கள் அன்னதானம் பண்ணுறதெல்லாம் பிடிக்கும். ஆனால் அது எங்கே பண்ணணுன்ற ஒரு வரைமுறை இருக்குல்ல. ஷிரடியில் அப்பாவுக்கு அப்பா பண்ணுற மாதிரியே நானும் பண்ணுவோன்றது எவ்வளோ பெரிய தப்பு அது. ஏன்னா அங்கே நாம் எல்லாருமே பிச்சைக்காரங்களாக தான் செய்ய போகிறோம். நாம் அப்பாவோட அருளை பெறக்கூடிய பிச்சைக்காரர்களாக போகிறோம். அப்பா கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு, நம்ம வாங்குற இடத்துல இருக்கிறோம். அங்கே போய் நாம் கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடாது, நாம் போய் அங்கே கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடாது, நாம் வாங்குற இடத்துல. ஏன்னா அவருடைய கருணையை வாங்கின்னு வரணும், அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கி தரணும், அவருடைய அன்பை வாங்கி கொண்டு வரணும், அவருடைய அருளாசியை வாங்கி கொண்டு வர இடத்துல தான் அவர் எடுத்து பிச்சை எடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு வரோம். அவங்க சொன்ன விதம் எனக்கு உண்மையிலே, நான் அங்கே போன டொனேஷன்லாம் கொடுக்க மாட்டேன் சார், நான் காசு தான் கொடுத்து வாங்கிட்டு வரேன். ஏன் அதை இங்கே பண்ணுங்க, நீங்கள் வ வசிக்கிற இடத்துல பண்ணுங்க, ஏன் ஷிரடியில் தான் போய் பண்ணணுமா? அது பெரிய தப்பு தானே அது. உண்மையிலே அது மிகப்பெரிய தவறு என்பதை எனக்கு சுட்டி காமிச்சிட்டார் அப்பா. அதனால தான் நான் இப்போலாம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், விறகு கட்டை தான் வாங்கி தருவோம், அன்னதானம் பண்ணுறதை நான் எப்பயோ நிறுத்திட்டேன் நான். இது எனக்கு இப்போ இல்லை, கிட்டத்தட்ட நான் கொரோனாவுக்கு முன்னாடியே அப்பா எனக்கு உணர்த்திட்டார். நான் அந்த தவறை நாங்கள் பண்ணுறதில்லை. நம்ம பண்ணுறோன்னு முடிவெடுத்தோமா, இங்கே இருக்கிற ஒரு தர்மசாலை இருக்குது, இல்லை அனாதாசிரமம் இருக்குது, இல்லைன்னா முதியோர் இல்லம் இருக்குது, அங்கே போய் நம்ம பண்ணிட்டு போயின்னே இருக்கலாம். நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் இந்த கேள்வி தான் கேட்போம். அன்னதானத்துக்கு நம்மளுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கணும். ஷிரடியில் நடக்கிற அன்னதானத்துக்கு அவ்வளோ பெரிய அன்னதானம் நடக்குது, அதுக்கு எவ்வளோ பணம் செலவாகும் யோசனை பண்ணுங்க. அப்போ அதில் நாம் போடுறது ஒரு என்ன சொல்கிறது, கடலில் கரைத்த பெருங்காயம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு நாம் கொடுக்க போகிறது ஆயிரமோ ரெண்டாயிரமோ தான். அதை கண்டிப்பாக அதை அங்கே செலுத்துங்க. நாம் அது வெறும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஷிரடியில் கொடுக்குற பணம் அவங்க கேட்பாங்க எதுக்குன்னு, வெறும் அன்னதானத்துக்கு மட்டும் இல்லை, அங்கே படிப்பு செலவு, மருத்துவ செலவு, பெரிய ஆஸ்பத்திரி கட்டியிருக்கிறாங்க, இப்படி ஏராளமாக இருக்குது. நீங்கள் எதுக்குன்னு சொல்லி கொடுத்தா தான் அது. நான் போனேன்னா அன்னதானத்துக்கு தான் கொடுத்துட்டு வர்றது. நீங்கள் இப்போ எல்லாமே என் கூட வர்றவங்க எல்லாருமே அன்னதானத்தில் எடுத்து கவுண்டரில் கொடுத்து அவங்களுக்கு உதியை வாங்கி கொடுத்து வாங்கி வர்றது.
இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு அறிவுரை. அன்னதானம் பண்ணுங்க, நீங்கள் சுற்றி இருக்கிற இடத்துல பண்ணுங்க, நீங்கள் வசிக்கிற இடத்துல பண்ணுங்க. ஷிரடியில் தான் போய் அன்னதானத்தை பெற்று நான் பெரிய அருள் வாங்கின்னு வருவேன்னு சொல்கிறது நம்மளை நாமே ஏமாற்றிக்கிற விஷயம். ஏன்னா அங்கே சத்குரு ராஜாதி ராஜா சத்குருக்கு மட்டும்தான் அந்த அனுமதி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதேமாதிரி மற்ற இடத்துல அன்னதானம் போய் அங்கே பண்ண முடியாது. முன்னெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க, இப்போ நிறுத்திட்டாங்க, அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு. இந்த தவிர நீங்களும் ஷிரடிக்கு போனால் செஞ்சிடாதீங்க. அன்னதானத்துக்கு நாம் மட்டும்தான் இல்லை, நாமும் கொடுக்கணும், நாமும் அதில் ஒரு பங்கு இருக்கணும். அந்த மனநிறைவோடு போங்க, கண்டிப்பாக அப்பாவோட அருளாசி கிடைக்கும். நாளைக்கு வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அப்பாவோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.